விவரங்களோட இன்னைக்கு சிறப்பு செய்தியாளர் சுசித்ரா. சுசித்ரா, தற்போது உச்சநீதிமன்றத்தில் என்ன சந்தேகம் வந்திருக்கு?
தீபா, VVPAT இயந்திரங்களுடைய செயல்பாடுகள் குறித்த பல்வேறு கேள்விகள் தங்களுக்கு இருப்பதாக அந்த விளக்கத்தை தேர்தல் ஆணையமானது வழங்க வேண்டும் என்ற ஒரு உத்தரவை தற்பொழுது நீதிபதிகள் தெரிவித்திருக்கிறார்கள். நீதிபதி சஞ்சீவ் கண்ணா மற்றும் தீபாங்கர் தத்தா ஆகிய இரண்டு நீதிபதிகள் கொண்ட அமர்வானது பல்வேறு கேள்விகளை, மிக முக்கியமாக 4 முக்கிய விவகாரங்கள் குறித்த கேள்விகளை அவர்கள் எழுப்பியிருக்கிறார்கள். அதாவது ஃப்ரீக்வென்ட்லி ஆஸ்ட் கொஸ்டின்ஸ் பகுதியில் பல்வேறு தரவுகளானது வழங்கப்பட்டிருந்தாலும் ஒரு சில விவகாரங்கள் குறித்த விளக்கத்தை தேர்தல் ஆணையமானது அவர்களுடைய இணையதளத்தில் வழங்கவில்லை என்ற ஒரு கருத்தையும் நீதிபதிகள் தெரிவித்திருக்கிறார். அதன் அடிப்படையில் VVPAT கருவியை கட்டுப்படுத்துவதற்காக மைக்ரோ கண்ட்ரோலர் என்ற ஒரு யூனிட்டானது பயன்படுத்தப்படுகிறது. அந்த யூனிட் குறித்த பல்வேறு கேள்விகள் எழுப்பியுள்ளன. மிக முக்கியமாக இந்த மைக்ரோ கண்ட்ரோலர் என்பது ஒரு ஒன் டைம் ப்ரோக்ராமபிள் யூனிட்டாக பயன்படுத்தப்படுகிறதா என்ற ஒரு கேள்வியை நீதிபதிகள் எழுப்பியிருக்கிறார்கள். மேலும் இந்த மைக்ரோ கண்ட்ரோலர் கருவி என்பது எதில் பொருத்தப்படும், EVM கருவியிலா அல்லது VVPAT கருவியிலா என்ற ஒரு கேள்வியும் நீதிபதிகள் இன்றைய இந்த ஒரு விசாரணையின் பொழுது முன்வைத்திருக்கிறார்கள். மேலும் இந்த தேர்தலுடைய அந்த சின்னங்களை அப்லோட் செய்வதற்காக ஒரு தனி யூனிட்டை பயன்படுத்துவதாக விசாரணையின் பொழுது தேர்தல் ஆணையமானது கூறியிருந்தது. அந்த சிம்பிள் லோடிங் அலகுகள் என்பது ஒட்டுமொத்தமாக அனைத்து EVM மிஷின்களுக்கும் அல்லது அனைத்து VVPAT மிஷின்களுக்கும் பொருந்தியதாக எவ்வளவு யூனிட்கள் இந்தியாவில் பயன்படுத்தப்படுகிறது என்ற ஒரு கேள்வியையும் அவர்கள் தற்பொழுது எழுப்பியிருக்கிறார்கள். ஏற்கனவே உள்ள அந்த மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்தின் அடிப்படையில் தேர்தல் வழக்குகள், தேர்தல் விவகாரம் தொடர்பான அந்த மனுக்களை தாக்கல் செய்வதற்கான ஒரு கால அவகாசம் என்பது 30 நாட்களில் இருந்து 45 நாட்களாக ஏற்கனவே உயர்த்தப்பட்டு தற்பொழுது பயன்பாட்டில் இருந்து வருகிறது. அதன் அடிப்படையில் இந்த தரவுகள் என்பது, அதாவது EVM மற்றும் VVPAT தரவுகள், வாக்குப்பதிவுடைய தரவுகள் என்பது ஒட்டுமொத்தமாக ஏன் 40 நாட்களுக்கு மட்டும் சேமிக்கப்படுகிறது, கூடுதலாக ஏன் சேமிக்கப்படவில்லை, அதாவது கூடுதலாக என்றில் 45 நாட்கள் முதல் 60 நாட்கள் வரை ஏன் சேமிப்பதற்கான ஒரு அறிவிப்பு என்பது வழங்கப்படவில்லை என்ற ஒரு கேள்வியும் தற்பொழுது ஒரு விளக்கமாக தேர்தல் ஆணையத்திடம் நீதிபதிகள் எழுப்பியிருக்கிறார்கள். அந்த தேர்தல் மனுக்களுக்கான கால அவகாசம் என்பது 30 நாட்களாக இருக்கும் பொழுது அந்த குறைந்தபட்ச ஒரு ஸ்டோரேஜ் கால அவகாசத்தை நிர்ணயிக்கப்பட்டிருந்தது. ஆனால் தற்பொழுது அதில் ஏன் மாற்றம் செய்யவில்லை என்ற ஒரு கேள்விதான் நீதிபதிகள் எழுப்பியிருக்கிறார்கள். இந்த அனைத்து வழக்குகளுக்குமே, விவகாரங்கள், கேள்விகளுக்குமே வந்து மதியம் 2 மணிக்கு தேர்தல் ஆணையத்துடைய அதிகாரிகள் நேரில் வந்து பதிலளிக்க வேண்டும் என்ற ஒரு உத்தரவையும் உச்சநீதிமன்றமானது பிறப்பித்திருக்கிறது. மிக மிக முக்கியமாக EVM மற்றும் அந்த VVPAT பயன்படுத்தும் அந்த கண்ட்ரோல் யூனிட்டுகள் குறித்த பல்வேறு கேள்விகளை தான் இன்றைய விசாரணையின் பொழுது நீதிபதிகள் எழுப்பியிருக்கிறார்கள். குறிப்பாக வாக்குப்பதிவிற்கு பிறகு அந்த கருவிகள் என்பது, அதாவது VVPAT கருவியோ அல்லது இந்த கண்ட்ரோலரோ வந்து தனியாக வைக்கப்படுமா, அது சீல் செய்யப்பட்டு வைக்கப்படுமா என்ற ஒரு கேள்வியும் நீதிபதிகள் எழுப்பியிருக்கிறார்கள். இந்த ஒரு டெக்னிக்கல் கேள்விகளுக்கான ஒரு பதிலை தேர்தல் ஆணையமானது பிற்பகல் 2 வழங்கிய பிறகு அதிகாரப்பூர்வ உத்தரவை வழங்குவதாக தற்போது நீதிபதிகள் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த VVPAT நடைமுறையை பொறுத்தளவில் ஒட்டுமொத்தமாக 100% வாக்குகளும் முழுமையாக எண்ணப்படுகிறதா, முழுமையாக பதிவாகிறதா என்பதை உறுதி செய்ய வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை தான் மனுதாரர்கள் தரப்பில் பல்வேறு மனுக்களானது தாக்கல் செய்யப்பட்டது. அதன் மீதான உத்தரவுகள் இன்று பிறப்பிக்கப்படும் என கூறப்பட்ட நிலையில் பல்வேறு கேள்விகளுக்கான, குறிப்பாக தொழில்நுட்பங்கள் அடங்கிய ஒரு கேள்விகளுக்கான விளக்கத்தை தான் தற்பொழுது உச்சநீதிமன்றமானது தேர்தல் ஆணையத்திடம் விளக்கமாக கேட்டிருக்கிறது. தேவா.
உங்களுடைய விரிவான தகவலுக்கு நன்றி சுசித்ரா. மற்ற செய்திகளை ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு பார்க்கலாம்.